ஒரு பத்து கோடி ரூபாய் இருந்தால் என்ன மன நிறைவை நீங்கள் அடைவீர்களோ அந்த மன நிறைவை காசே இல்லாமல் உங்களுடைய குடிசைகள் கோபுரங்களாக மாற்றப்படும். நீங்க இருக்கிறது குடிசை தான், ஆனா ஒரு கோபுரத்துல இருந்தா என்ன ஃபீல் கிடைக்குமோ அந்த வார்த்தையை சொன்ன உடனே கிடைக்கும். வாழணும். அந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லதீன யுமினூன பில் கைப், அவர்கள் மறைவை நம்புவார்கள். அல்லதீன யுமினூன பில் கைப் வ யுகீமூன ஸலா, அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள். வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அடுத்து அல்லாஹ் சொல்றான், நாம் கொடுத்ததிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள். ஏன் அவங்க காசுல இருந்து செலவு செய்வாங்கன்னு சொல்லல? அல்லாஹ் கொடுத்ததெல்லாம் நமக்கு தானே சார். ஒரு பத்து கோடி ரூபா பேங்க் பேலன்ஸ் இருக்குன்னா நம்ம காசு தானே, அதனாலதான் நம்ம ஜக்காத்து கொடுக்குறோம். இல்லைன்னா கொடுக்க அல்லாஹ் வீட்டு காசுடா, நம்ம எதுக்கு கொடுக்கணும்னு போயிடலாம்ல. அல்லாஹ் அழகா சொல்றான், நாம் கொடுத்ததிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள். அவன் காசுன்னா கொடுக்க மாட்டாங்கிறான். எதை கஷ்டப்பட்டு அடைந்தோம் என்று வாழ்க்கையில் நினைக்கிறோமோ அதை ரொம்ப பத்திரமா பூட்டி வச்சுக்குவோம். பத்திரமா கொடுக்க மாட்டோம் அவ்வளவு சீக்கிரம். நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது நான் ஏன் தரணும் அப்படின்னு கேட்பான். அல்லாஹ் சொல்றான், உன் காசு இல்லடா, என் காசுடா, இப்ப கூடு, இப்ப கூடு. எங்க குர்ஆன்ல பார்த்தாலும் இந்த செய்தி இருக்கும். அது ஒன் சார்ந்ததல்ல, இது காசுக்கு மட்டுமல்ல, அறிவுக்கு. கஷ்டப்பட்டு படிச்சதை நான் ஏன் இவனுக்கு போய் சொல்லி தரணும் சொல்லி பாதியை வச்சுக்குவான். ஒருத்தன் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன்னா பாதியத்தான் சொல்லுவான், மீதியை சொல்ல மாட்டான். ஏன்னு கேட்டா நாளைக்கு நமக்கு தேவைப்படுமே, யார்கிட்ட போய் கேட்கறது? இது அல்லாஹ் ஓசில கொடுத்ததுன்னு நினைச்சா உடனே சொல்லிடுவான். அந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. சார் அனுபவிச்சு பாருங்க தெரியும். மே மாசத்துல ஜூன் மாசத்துல பள்ளியில வந்து உட்கார்ந்து கையில தஸ்பீ எடுத்துக்கிட்டு அல்லது சும்மா கையோட அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்கிற வார்த்தையை உள்ளத்தோடு சொல்லி பாருங்கள், உங்களின் மீது மேகம் நிழலாடும். மேகம் வந்தால் என்ன உணர்வை நீங்கள் பெறுவீர்களோ கண்டிப்பாக பெறுவீர்கள், கண்டிப்பா பெறுவீங்க, சந்தேகமே கிடையாது. அப்படியே பரப்ப. அடுத்த அல்லாஹ் சொல்றான், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான யுர்சிலி ஸமாஅ அலைக்கும் மித்ராரா வ யும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன். காசுகளை தருவான். பீரோல்ல ஒரு பத்து கோடி ரூபாயை வச்சுட்டு போடா இருக்குடா, எவனும் நம்மளை ஒன்றும் செஞ்சிட முடியாதுடா, நான் சாவ மாட்டேன்டான்னு சொல்றான்ல. அடிக்கடி நான் சொல்றது, காசுகளை சம்பாதிப்பான், எண்ணி எண்ணி பார்ப்பான். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஜமஅ மாலம் ஃபஅத்தத, செலவு பண்ண மாட்டான். எண்ணி பார்க்கறதுல மனுஷனுக்கு ஒரு சந்தேகம். எண்ணி பார்த்துட்டு சொல்லுவான், பத்து கோடி ரூபா இருக்கு, நான் எல்லாம் சாவ மாட்டேன்டா, அப்போலோல போய் பொழைச்சிக்குவேங்கிறானே. யஹ்சபு அன்னமா லஹு அக்லத. அல்லாஹ் சொல்லுவான், அட முட்டா பயல, நீ தேடின ஒரு பொருள் உன்னை எப்படி காப்பாத்தும்? நீ தேடினது இன்னைக்கு போகும், நாளைக்கு வரும்.
அப்ப அல்லாஹ் சொல்லுகிறான் அந்த ஆயத்துல, ஒரு பத்து கோடி ரூபாய் இருந்தால் என்ன மன நிறைவை நீங்கள் அடைவீர்களோ அந்த மன நிறைவை காசே இல்லாமல் உங்களுடைய குடிசைகள் கோபுரங்களாக மாற்றப்படும்.